ஒரு பர்சனல் விஷயமாகவும் நம்ம மன ஆறுதலுக்கு இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எப்பயும் போகிற இடம் தான் கொடைக்கானலுக்கு. ஃப்ரெண்டுகிட்ட பைக்கை வாங்கிட்டேன். பைக்கு எலக்ட்ரா என்ஃபீல்டு.
மாமா, பாம்பு நான் முழு தலக்க ஆ பார்த்து
எங்கே உள்ளுக்கு இருக்கா? ஃப்ரெண்டு மயன்.
உள்ள உள்ள பாம்பு இருக்கு.
இப்போ இந்த ஹெல்மெட் வந்து முன்னாடி வைசர் இல்லை, கிளாஸ் இல்லை. ஸோ அதை மாற்றுற அதுக்கு இன்னொருத்தவன்ட ஒரு நல்ல ஹெல்மெட் இருக்குது. அது கொஞ்சம் விலை காஸ்ட்லியான ஹெல்மெட்டு. ரெண்டுமே ஓசி.
அது அஞ்சு எண்பத்தி ரூபா.
கொஞ்சம் பட்ஜெட்டாக போகலான்னு தான் பார்த்தோம் பார்த்தேன். ஆனால் பைக்கில் போயிட்டு ஒரு பர்சனல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து நான் கொடைக்கானலுக்கு போகிறேன். கொடைக்கானல் வந்து கீழேருந்து மேலே நடந்தே போக போகிறேன். பத்தில் ஒன்றில் போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே பைக்கை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நடந்து போக போகிறேன். நான் போய் ஹெல்மெட் வாங்கிட்டு வரேன். இந்த ஹெல்மெட்டு தான் அது. ரொம்ப டைட்டாக இருக்குது. இதுதான் கிச்சன் இருக்குது. வண்டி கருப்பு கலரு, மண்டை ஆரஞ்சு கலரு, கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க.
பெட்ரோல் ஜீரோ பார்த்துக்கங்க.
ம் ஃபுல்லாகிடுச்சு.
போட்டு பார்ப்போம்.
ம் இப்போ இந்த பைக்கில் என்ன ப்ராப்ளம்னா வைப்ரேஷனு, சரியான வைப்ரேஷனாக இருக்கும். எண்பதுக்கு மேலே போனால் தான் அந்த ஹேண்டில் பாரு வைப்ரேஷனு கொஞ்சம் குறையும். ப்ளை பைக் பிளாக் பண்ணணும்னா பைக் மவுண்டெல்லாம் போட்டு தான் பண்ணணும். இப்படி ஒத்த கையில் பிடிச்சிக்கிட்டே பேசுகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நான் மதுரைக்கு போயிட்டு மதுரையிலேருந்து திண்டுக்கல் வழியாக பழனி, பழனியிலேருந்து உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையிலேருந்து திருப்பி வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து கொடைக்கானல் போயிட்டு கொடைக்கானலில் மேக்ஸிமம் ஒரு நாள் தான் இருப்பேன். ஒரு நாளுக்கு அப்புறம் திருப்பி இங்கே வந்துடுவேன் நான். திருப்பி வத்தலக்குண்டு வந்து பைக் எடுத்துகிட்டு நான் ஊருக்கு வந்துடுறேன். இதுதான் பிளானு. பார்ப்போம் என்ன மாதிரி இந்த ட்ரிப்பு ஆறுதலை கொடுக்குது அப்படின்னு தெரியல நமக்கு.
என்ஹெச் எயிட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஸ்ட்ரெச்சு போட்டிருக்காங்க. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிறது போல் பொள்ளாச்சின்னு போட்டிருக்கு. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கொ பொள்ளாச்சி போட்டிருக்கு. செம ரோடு இது. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பொள்ளாச்சிக்கு என்ஹெச் எயிட்டி த்ரீ. வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன்னா வத்தலகுண்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். கொடைக்கானலுக்கு கீழே அடிவாரத்துலேருந்து மேலே போகிறதுக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு. அந்த அடிவாரத்துக்கு போகிறதுக்கு, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் போகிறதுக்கு வத்தலகுண்டுலேருந்து பஸ்ஸில் போய் அது பக்கத்தில் ஸ்டார்டிங் பாயிண்ட் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ஊர் இருந்ததுன்னா அங்கே இறங்கி அங்கேருந்து நடந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. போய் பஸ்ஸை பிடிச்சிட்டு ஏறிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு வத்தலகுண்டுலேருந்து டம் டம் பாறைன்னு ஒரு இடத்துல வந்து இறங்கியிருக்கு. கொடைக்கானல் அடிவாரத்தில் காமக்காப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அதை அதை தாண்டி மலைகளின் இளவரசி கொடைக்கானல்னு இருக்கும்ல ஒரு போர்டு, அதுலேருந்து தான் பொதுவாக எப்பயும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுலேருந்து தான் பொதுவாக எப்பயும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ அந்த அது பக்கத்தில் இருக்க ஸ்டாப்புன்னு பார்த்தா இதுதான் இருக்குது, டம் டம் பாறை ஸ்டாப்பு. ஸோ அதனால் இங்கேருந்தே ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு இங்கேருந்தே நடக்க வேண்டியதுதான் கொடைக்கானலுக்கு. இதை எதையும் ப்ரூவ் பண்ணுறதுக்காகலாம் கிடையாது.
ஏறிட்டு ஆள் வருதா?
இல்லை, நடந்து போக போகிறேன்
ஓ ஏண்ணே
கொடைக்கானல் வரேன். சும்மா தானே போகிறதுக்கு.
அதுக்கு அங்கிட்டு கூட இறங்கி இல்லை சாப்பிட்டு விட்டு
அவங்க போகிற வழியில் அப்படியே கடை இருந்ததுன்னா சாப்பிடு.
வாழகிரி இதே என்ன கடை?
எத்தனை கிலோமீட்டர் இது?
ம் பத்து கிலோமீட்டர் வரும்.
பத்து கிலோமீட்டர் கரெக்டாக இருக்கும்.
ம் தண்ணியெலாம் இருக்குல்ல? எல்லாம் இருக்கா?
இல்லை, போகிற வழியில் வாங்கிக்கிறேன் நான்.
தண்ணி நீ வேணுமா குடிச்சிட்டு போங்க.
ஆ இருக்கா?
ஆ தண்ணி குடிச்சிட்டு போங்க. இந்த ஆளை குடிச்சு
ஆ சரி, நன்றிண்ணா.
அடிவாரத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாண்ணே, அது ரொம்ப
சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கிக்கணுமா தலைவா? வாழகிரி போனாத்தேன் தலைவா.
அதான் அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ஆ வாழகிரியில் போனாத்தேன்.
மொத்தமாக வந்து சுமக்க முடியாது, ரெண்டு நாள் தங்குற மாதிரி இருக்கும்.
சும்மா ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டு இதை மட்டும் இந்த வேறு அதிகமாக என்ன ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டு இதை மட்டும் வேறு.
சரி, அதான். ஆ அப்படியே நான் சாயந்தரம் ஆயிடும்ல போய் சேர்றதுக்கு.
ஆ உங்கள் நடைக்கு போயிடுவீங்க.
ஆ சரி, வரவா?
ஆ சரி.
நன்றி.
மலைகளின் இளவரசி அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். எப்பயும் நாங்கள் பைக்கில் வந்தோம்னா அந்த இடத்துல நின்று ஒரு முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை ஒரு நாலு சுற்று சுற்றுற மாதிரி அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோவை பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போகிறது. அங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தேன். சரி, அந்த இடத்துல ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. ரெண்டாவது பஸ்ஸுமே நிப்பாட்டல. சரி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இங்கேருந்து ஆரம்பித்தேன். நல்லா உபசரிப்பு ஆரம்பமே தண்ணியெல்லாம் கொடுத்து. இப்படி நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எதையும் நான் ப்ரூவ் இந்த கொடைக்கானல் மலை ஏறுனா பெரிய இதெல்லாம் கிடையாது. என்ன இது இது அதாவது எதையும் ப்ரூவ் பண்ணுறதுக்காக கிடையாது. முழுக்க முழுக்க இது நம்மளோட திருப்திக்காக செய்கிற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வகையான பிரச்சனையை வச்சு செஞ்சிருச்சு. எனக்கு இங்கிட்டு இந்த பக்கத்து ஒரு தேவைகள் இருந்தது. கொடைக்கானல், உடுமலைப்பேட்டை, வத்தலகுண்டு இதுல எல்லாம் வந்து எனக்கு தேவைகள் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதனால இந்த வேலையோடு சேர்த்து இதையும் ரொம்ப நாள் ஆசையையும் நடந்தே போகணும் அப்படின்றதையும் திருப்திப்படுத்திக்கும் அப்படின்ட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நடந்தே போகிறது வந்து முதல்ல காரில் பைக்லாம் போவோம். வண்டி ஓட்டுற கவனத்திலேயே போகிறதுனால முழுசாக அந்த மலையை ரசித்தது இல்லை. ஒரு ஒரு கிலோமீட்டரையும் ஒரு ஒரு அடியையும் ரசித்து அனுபவித்து போவோம். ஆறே காலுக்கு இறங்குனேன். ஒரு கால் மணி நேரம் இருக்குது. ஏதோ பிளெயின் ரோட்டில் நடக்கிற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் போக போக ஸ்லோப் வந்துருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம லைஃப்பில் எதுவுமே சரியாக நடக்கலைன்னா பிளான் பின்னு ஒன்று வச்சுருப்போம்ல, ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. தனியாக போய் உட்காந்து தனியாக ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு கனவாக இருந்திருக்கும். இப்போ ஒரு சைக்கிளிஸ்ட்டு ஒரு தோற கடந்து வந்தேன். கேட்டாப்புல, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, நடந்து போறீங்களா அப்படின்றது இங்கிலீஷில் கேட்டாப்புல. சரி, அது ஓகே. ரியாக்ஷனை பார்க்கிங்க, அப்படி ஒரு ஆட்டிடியூடு. சரி, மீன் லாரியெல்லாம் கிராஸ் ஆகி போச்சு. மீன் வாடையை பிடிச்ச உடனே மீன் சாப்பாடெல்லாம் சாப்பிடணும் போல் தோணுது. போன ஜென்மத்தில் மீனவனாக பிறந்திருப்பேன் போல். சில பேர்த்துக்கெலாம் அந்த மீன் வாடையே பிடிக்காது. மீன் சாப்பிட்றவங்களா இருந்தாலுமே அந்த கவுச்சி பிடிக்காது. எனக்கு கடல்லே விட்டால் நாள் ஃபுல்லாக கிடப்பேன். இப்படி நடக்கிறதெல்லாம் வந்து நம்மளை யாரும் திரும்பி பார்க்கணும், பெருமையாக பேசணுன்றதுக்கு அதெல்லாம் செய்கிறது கிடையாது. சின்ன பிள்ளையில, அதாவது முன்னாடியிலேருந்தே எனக்கு இந்த மாதிரி தனியாக ட்ராவல் பண்ணுறது, வைக்கிறது, உலகம் இவ்வளோ பெரிய உலகத்தை முழுசாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையெல்லாம் இருந்தது. வேலை வெட்டியை விட்டுட்டு இதை இதை பண்ண போகிறேன்னு சொன்னால் வீட்டில் செருப்பால் அடிப்பாங்க. என்ன, அதனால் இதெல்லாம் ரொம்ப பெருசாக ஷேர் பண்ணுறது கிடையாது. இப்போ யூடியூப்பு, இந்த இன்ஸ்டா இதுலலாம் வந்து நான் நம்ம ஆசைகளை நிறைய பேர் ந நிறையா விதமாக பண்ணிட்டாங்க. ஸோ கிடைக்கிற நேரத்தில் இப்போ உடுமலைப்பேட்டையில் எனக்கு வேலை இருந்தது, அதே மாதிரி வத்தலக்குண்டுலேயும் ஒரு சின்ன வேலை இருந்தது. இப்போ கொடைக்கானல்லையுமே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நம்மளோட ஆசையும் தீர்த்துக்கிறது. கொடைக்கானல் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். இப்படி மலை, காடு, பனி இதெல்லாம் பார்க்குறோம்ல, இதெல்லாம் வந்து ஒரு வலி நிவாரணி தான். இயற்கை வந்து ஒரு வலி நிவாரணி, பெயின் கில்லர், சரியா? அது வந்து பிரச்சனைகளை தீர்க்கும்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம தான் நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிறணும். தீர்த்த பிரச்சனையிலேருந்து அந்த வலு வலி வடு இருக்கும்ல, அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த இயற்கையை தேடி வரணும். சும்மா ரீல்ஸை பார்த்தோம், இருக்கிற வேலை வெட்டியை விட்டுவிட்டு இந்த மாதிரி கிளம்புனோம்னா நம்மளுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையோ நம்மளுக்கு இருக்கிற வாழ்க்கை பிரச்சனையோ சரியாக இருமெலாம் கிடையாது. நம்ம அதில் அதில் ஏற்கனவே கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருக்கணும். அந்த காயத்திலேருந்து மீண்டு வர்றதுக்காக இப்படி நேச்சர், அதாவது இயற்கையை பார்த்தோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் தூக்கி விடும். பசிக்குது, ரெண்டு மணி நேரம் நடந்தது. பிரெட் ஆம்லேட் தான் இருக்கான். பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கிளம்புவோம். பிரெட் ஆம்லேட் இல்லையா? கொஞ்சம் ஸ்லோப்பு இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் ரன் பண்ணுவோம்.
வாக்கிங் போகிறது ஈஸின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுவுமே நேரம் ஆக ஆக கடியாக தான் இருக்குது. எங்களுக்கும் இதுதான் ஃபேவரட்டான ஃபோட்டோ ஷூட்டான இடம். நிறையா எடுத்திருக்கோம் இங்கேருந்து. இங்கே வாட்டர் பாட்டிலு கே ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பிளாஸ்டிக் பாட்டிலு கிடையாது, பேன் பண்ணியிருக்காங்க. இருந்தால் அஞ்சு லிட்டர் வாட்டர் பாட்டில் தான். ஆ இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டரா? சாப்பிட்டேன் பெருமாள் மலையில், தண்ணி வேறு தவிச்சிச்சா. வாங்கினா அஞ்சு அஞ்சு லிட்டர் can தான் வாங்க முடியும். ஸோ அதனால் ஹோட்டலில் தண்ணியும் கிடைக்கும், சாப்பிட்றலான்ட்டு போய் மீல்ஸ் கேட்டேன், சாப்பாடு கேட்டேன், சாப்பாடு இல்லைன்ட்டாங்க. பிரியாணி குஸ்கா அப்படின்னாங்க. அதனால் ஒரு குஸ்கா வாங்கி சாப்பிட்டுட்டு நடந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சாலிடாக ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏற்கனவே இப்போயே மணி ஒன்றே கால் ஆகுது, ஒன்று இருபது ஆகுது. மூன்றரைக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன். நடந்துக்கிட்டே இருந்தா கூடால ரெஸ்ட் எடுத்தால் நாலு நாலரை கூட ஆகலாம்.
ஃப்ரெண்டு வருண்னு ஒருத்தவன்ட்ட ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு வருண் இருக்கான், காலேஜ் மேட்டு. அவன் ரூம் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். போனோடனே ரூம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு முதல்ல போய் குளிக்கணும். குளிச்சுட்டு தூங்கணும். இதுக்கு மேலே முடியாது. இன்றைக்கெல்லாம் எடிட்லாம் வாய்ப்பே இல்லை. காலையில் எந்திரிச்சு தான் எடிட்டு. அந்த தண்ணியை ஓடுற சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு மெடிடேஷன் மாதிரி. கொடைக்கானல் இன்னும் எட்டு கிலோமீட்டர் கொடைக்கானல். இப்போயே ஜாம்பி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கேன். மலைகளின் இளவரசி கொடைக்கானல் நகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு வழியா வெள்ளி நீர்வீழ்ச்சி சில்வர் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு. இதை வந்து ஏகப்பட்ட தடவை பார்த்தாச்சு. அதனால் சும்மா ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துட்டு கிளம்புவோம். அவ்வளோதான், வந்தாச்சு கிட்டக்க. இந்த கடைசி எட்டு கிலோமீட்டரை முடிக்கிறது தான் பெரும் சவாலாக இருக்க போகுது. இருக்கிறதுலே கொடைக்கானல்லே இந்த ஒரு ஹேர்பின் பெண்டு தான், இந்த ஹேர்பின் பெண்டு தான் கொஞ்சம் ஸ்லோப்பாகவும் ஸ்டீப்பாகவும் இருக்கும். தெரியுதா? ஒரு வழியாக லேக் வந்துட்டேன். ரொம்ப முடியல, இதுக்கு மேலன்னா வாய்ப்பே இல்லை நடக்கிறதுக்கு. போய் ஏதாச்சும் ஒரு ஸ்டோன் பெஞ்சை பார்த்து உட்காடுறேன். எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கா அங்கே பாரு.
ஒரு வழியாக வந்துட்டேன். மணி இப்போ நாலு அஞ்சாகுது. கிட்டத்தட்ட நாலு, அங்கிட்டு ஒரு ஆறு, ஆறு நாலு பத்து, பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மன ஆறுதலுக்கு நம்ம நடந்து மேலே வந்தால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஜெகஜோதியாக இருக்குது கொடைக்கானல் லேக்கு. வயசு கம்மியான ஆளும் சரி, வயசு கூட இருக்கிற ஆளும் சரி, ஜோடியாக வந்து வாழ்க்கையை சரி விடுங்க. அது பொம்பளை பொ புலம்புறதுக்கு இங்கே வேலை இல்லை நமக்கு. இதுதான் ஆண்டவன் எழுதியிருக்கான். இந்த குச்சி ஒன்று தான் கையில் பிடிச்சிட்டு தெரியணும் போல். சரி பார்த்துக்கோங்க. ஸ்டோரி எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்ஸ்டாக்கு. ஹலோ.